pirasannathil vasthu என்ற தலைப்பில் திருமதி ரோஸ்லின் ராணி மேடம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு வரவேற்கின்றேன். மேடம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக முருகனருள் முன்னிற்க. இன்றைக்கி SK ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து பிரசன்னத்தில் வாஸ்து. இப்போ தான் அண்ணா ஒரு வாஸ்து பற்றி பேசிட்டு போனார். சிறப்பான வாஸ்து நிபுணர், 30 வருஷமாக தெரியும். அவர் பேச்சில் இருந்தாலும் அவர் நல்லா வாஸ்து பார்ப்பார் அண்ணா. இப்போ எனக்கு வந்து பிரசன்னத்தில் வாஸ்து. அப்போ ஒரு வீட்டுக்கு போகிறோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த பெங்களூர் சைடெலாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அழகாக வடகிழக்கில் கரெக்டாக தான் வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் வீடு பார்த்து எதுவும் என்ன சொல்ல முடியாது, குறை எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைமில் ஒரு பிரசன்ன ஜோதிடர் அங்கே தேவைப்படுறாங்க அப்படிங்கிறதுல முக்கியம். அதே நேரம் ஒரு 4-5 சொத்துக்கள் இருக்குதுனாலும் ஏதோ ஒரு சொத்தில் நம்ம எந்த சொத்தில் வீடு கட்டலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பிரசன்னம் பார்த்து வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பு. ஒரு சொத்து வாங்கினாங்கன்னா அந்த இடம் வந்து இவங்களுக்கு யோகமாக இருக்குமா, அந்த இடம் இவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்குமா அப்படிங்கிறது பிரசன்னம் பார்த்து வீடு கட்டினா அது ரொம்ப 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 சிறப்பு. எதுக்காக நம்ம பிரசன்னம் பார்க்கணும் வாஸ்துக்கு, எதற்காக வீட்டுக்கு அப்படின்றது ஒரு இது இருக்குது. திடீர்னு அவர் வந்து எனக்கு அந்த தலைப்பு கொடுத்தாருன்னா நானும் நிறைய இடத்துல பார்க்க போகிறேன், வாஸ்து பார்க்க போகிறேன், பிரசனமும் பார்க்க போகிறேன். ஏன்னா பார்த்து தான் கட்டியிருக்காங்க, இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த இடத்துல போய் உட்கார்ந்து ஒரு பிரசனம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வெளிப்படும். இப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து கேட்குறாங்க, வீடு கட்டலாமா அப்படின்னு எடுத்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வீடு கட்டலாமா, எங்கிட்ட பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, இப்போ வீடு கட்ட முடியுமா? அவங்கக்கிட்ட ஜாதகம் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸோ அவங்களுக்கு நம்ம எப்படி சொல்கிறது? பிரசன்னம் பார்த்து மட்டும்தானே சொல்ல முடியும். அப்போ அவங்க கேட்கும் பொழுது ஒரு பிரசன்னம் நம்ம போடுறோம். சோழி பிரசனம் நாங்கள் வந்து பார்க்குறது சோழி பிரசன்ன மெத்தடில் தான் பார்க்குறோம். அந்த சோழி பிரசனத்தில் ஆருடம் அப்படிங்கிறது ஸ்திர ஆருடமாக விழுந்ததுன்னா, அங்கே பாதகாதிபதி மகா பாதகாதிபதி சம்மந்தப்படாமல் ஸ்திர ஆருடமாக விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்னது, அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போ இருக்குது, சிறப்பாக கட்டலாம் அப்படின்றது ஒன் வேர்டில் நம்ம சொல்லிடலாம். சர ஆருடமாக விழுந்ததுன்னா அது மத்திமம். மத்தியமம் அப்படின்னா என்னென்னா அந்த வீட்டில் சிறந்தான வளர்ச்சி இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும். சர ஆருடம் விழுந்ததுன்னா மத்தியமம். உபய ஆருடமாக விழுந்தது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இல்லை, வீடு கட்ட வேண்டாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஒரே டைமில் நம்ம இது ஈஸியாக சொல்லிடலாம். இது எந்த முறையில் பார்த்தாலும் சரி, அது சோழி பிரசன்ன முறையில் இது வந்து ரொம்ப உங்களுக்கு அந்த பிரசனத்துக்கான ஆருட முறை இது.
அதுக்கப்புறம் இந்த பிரசன்னத்தில் வாஸ்து தான் நமக்கு இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க, டைட்டிலாக கொடுத்துருக்காங்க. அதனால் அதை பேச வேண்டியது இருக்குது. அப்போ என்னென்னா, பிரசனம் போடும் பொழுது 6 இடத்திற்கு 4ஆம் இடம், 4ஆம் இடம் தான் வீடு வாசல் வண்டி வாகனம் யோகம் எல்லாமே 4ஆம் இடம் தான். அதே மாதிரி நமக்கும் 6 இடத்திற்கு 4ஆம் இடம் தான் இந்த வீடு சொத்து மனை அதுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய இடமா இருக்குது. அப்போ 4ஆம் இடத்துல மாந்தி விழுந்து அந்த 4ஆம் அதிபதி 6, 8, 12 கெட்டு போச்சுன்னா அந்த இடத்துக்கு சல்லிய தோஷம் இருக்குது. அதனால் அந்த பிரசனம் அங்கே கெட்டு போச்சு, வீடு கட்டுறதுக்கு அந்த இடம் வந்து சிறப்பு இல்லை. அப்போ அந்த சல்லிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி நம்ம என்ன பண்ணணும், சரி பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இந்த மாந்தி சூரியனோட நட்சத்திரத்தில் நின்னுதுன்னா அந்த பூமி கடியில் இருக்கிற சல்லியம் என்னவா இருக்குன்னா முடி, நம்மளோட தலைமுடி, முடி சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கும். அதான் முடி வந்து அவ்வளோ சல்லியத்தை கொடுக்குமான்னு கேட்டால் ஆமாம். தலைமுடினா ஒரு முடி ரெண்டு முடி இருக்கிறது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கத்தையாக ஏதாவது முடி இருக்கும். யாராவது பழைய காலத்தில் பிதைக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அந்த முடி மட்டும் அழியாது, பார்த்துருப்பீங்க. மற்றதெல்லாம் கூட அழிஞ்சிரும், முடி அவ்வளோ சீக்கிரம் அழியாது. ஸோ அந்த மாதிரி முடி இருந்தது அப்படின்னா அது வந்து சூரியன் வந்து சுட்டி காமிக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்போ அந்த மாந்தி இருந்து அது சாரம் கொடுத்த கிரகம் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அங்கே என்னென்னா அங்கே உடுத்தப்பட்ட ஒரு துணி பூமிக்கு அடியில் என்னவா இருக்கும், அது சல்லியமாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ துணி வந்து சல்லியமாக நெகட்டிவான்னு கேட்டால் நம்ம நார்மலான மனிதர்கள் போட்ட துணி அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த துணி ஒரு வேளை இறந்தவங்களதான் இருந்தது அப்படின்னா வேறு தீட்டு மாதிரியான நெகட்டிவான துணியாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சல்லியத்தை அது என்ன பண்ணும், அது கொடுக்கும். அப்போ அந்த மாந்தியின் சாரத்தை வச்சு அங்கே வந்து துணி மாதிரியான சல்லியம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்து மாந்தியின் சாரம் கொடுத்தக்கூடிய கிரகம் குரு இருந்ததுன்னா அதுக்குள்ளே ஏதாவது தெய்வ சிலைகள் கிடக்கும் அப்படிங்கிறது. அப்போ தெய்வ சிலைகள் சல்லியமா? இப்போ எங்ககிட்ட ஒருத்தர் பிரசனம் பார்க்க வந்தாங்க, ஒரு டாக்டர் வந்து வந்து பார்த்தாங்க, 8000 சதுரில் வீடு கட்டியிருக்காங்க, தொந்தரவு இருந்துகிட்டே இருந்தது. அப்போ நாங்கள் போய் அங்கே பிரசனம் பார்க்கும் பொழுது பூமியில் நீங்கள் இதுக்காக கால் போடும் பொழுது பூமியிலேருந்து ஏதாவது தெய்வ சிலைகள் எடுத்தீங்களா, அது அஸ்வினியில் நின்றுது, சரஸ்வதி சிலையா இல்லை வாக்கு சொல்லக்கூடிய ஏதாவது தெய்வமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க ஆமாங்க, சின்னதாக ஒரு வாராகி சிலை இருந்தது, அது வாக்கு தெய்வம் தானே இருந்தது, நாங்கள் எடுத்து உள்ளே வச்சுருக்கோன்னு. அந்த வெறும் வாராகி மட்டும் இல்லை, இன்னும் 2-3 சிலைகள் உள்ளே இருக்குது, இது வந்து உங்களுக்கு சல்லியமாக வேலை செஞ்சுருக்கேன். அப்போ அங்கே வந்து அந்த தெய்வத்தை வந்து பூஜித்தவங்க எந்த பர்பஸுக்கு பயன்படுத்தியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், புரியுதா இல்லைங்களா? நெகட்டிவான பர்பஸ்க்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது காலங்கள் கடந்து ரொம்ப பழைய சிலையாக இருக்குது. அவங்க வந்து அது மியூசியத்தில் அது கொடுத்துட்டாங்க அந்த சிலையை. அப்போ இப்போ 8000 சதுரில் வீடு கட்டிட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கிற சிலையை எப்படி எடுக்கிறது? இப்போ எல்லாத்தையும் இடிக்க முடியுமா? பெரும் பொருட்செலவு, புரியுதா இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணணும், அந்த சக்தி நிலையை டீஆக்டிவேட் பண்ணணும். அந்த சக்தி நிலையை என்ன பண்ணணும், டீஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சிலையோட சக்தி நிலையை நம்ம டீஆக்டிவேட் பண்ணணும். அது சொல்லணும் நம்ம அவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி பூமி கடியில் இருக்கக்கூடிய சல்லியம் இது. அப்போ தெய்வ சிலைகள் கூட சல்லியத்தை கொடுக்குது அப்படின்னா உண்மை.
அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மாந்திக்கு சாரம் கொடுத்த கிரகம், மாந்திக்கு சாரம் கொடுத்த கிரகம் ராகு இருந்தது அப்படின்னா, சுக்கிரனும் சம்மந்தப்பட்டிருந்தது ராகுவும் சம்மந்தப்பட்டிருக்குதுன்னா அந்த பூமிக்கடியில் சர்ப்பங்களோட எலும்பு கூடு இப்படி இருக்கும், கண்டிப்பாலுமே இருக்கும். சர்ப்பம் பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல புத்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா கொஞ்சம் அருகில் ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரத்தில் கூட புத்து இருக்கலாம். அது பூமிக்கடியில் அப்படியே வந்து எங்கே இருக்கும், எங்கே லேண்ட் ஆகிருக்கும், 300 அடி தூரம் வரைக்கும் பாம்பு புத்தோட ஒரு ஆழம் போகும். அது எங்கே லேண்ட் ஆகிருக்கும்னு இவங்க வீட்டுக்கு கீழே தான் லேண்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாந்திக்கு சாரம் கொடுத்துக்கிறது ராகா இருந்து அது சுக்கிரன் மனையாக இருந்தால் கண்டிப்பாக உள்ள என்ன இருக்கும், சர்ப்பங்களோட எலும்பு கூடுகள் கண்டிப்பாக நிறையா இருக்கும். சர்ப்பங்கள் மட்டும் இல்லை, இந்த தேரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தேரை அது இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் கன்சீவ் ஆகிற லேடி வந்து கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். தேரை புகுந்த வீடுன்னு சொல்கிறது. ஒரு அம்மா என்கிட்ட வந்து பிரச்சனை பார்க்கும்போது 6 குழந்தைங்க வந்து கன்சீவ் ஆகி 8 மாதத்தில் 9 மாதத்தில் கலைஞ்சு போச்சு. அப்போ அந்த வீட்டுக்கு போய் பிரசனம் போய் பார்க்கும்போது அங்கே இந்த சுக்கிரன் மனையாக இருந்து அங்கே மாந்தி ராகுவோட சாரமாக அங்கே இருக்குது. அப்போ உள்ளே என்ன இருக்குது, அது வந்து மகர ராசிக்குரிய சனி. அப்போ மகரத்தில் சனி இருந்தது. நாங்கள் போய் பிரசனம் பார்க்கும்போது இப்போ கும்பத்தில் இருக்கார், அப்போ மகரத்தில் சனி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருந்தது. அப்போ இது என்னாச்சுன்னா, அது தாவக்கூடிய அந்த நீர்நில வாழ்வன. அப்போ தேரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கரெக்டாக தான் கண்டுபிடிச்சோம். அவங்க சொல்கிறாங்க வீட்டில் அப்பப்போ அந்த பக்கம் வந்துட்டு போகிறத நாங்கள் பார்க்குறோம், அப்போ இந்த பூமி கடியில் அது இருக்குதா அப்படின்றது. ஸோ இதையெல்லாம் என்ன செய்யணும், அதெல்லாம் வெளியில் போகிறதுக்கான பிரசன்ன மார்க்கங்களில் சொல்லப்பட்ட பரிகாரங்களை சொல்லி அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது அந்த இடத்துல விட்டு போயிருச்சு. அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து குழந்தை அவங்களுக்கு பிறந்துருச்சு, அதாவது முழுமையடைந்து குழந்தை பிறந்துருச்சு. இப்போ இது எதுக்குன்னா பிரசன்ட்டில் வாஸ்து தேவையானா இங்கே தேவை தானே. ஏன்னா அவங்க நீட்டாக கட்டியிருக்காங்க, அழகாக கட்டியிருக்காங்க. இங்கே தான் பக்கத்தில் தான் நம்ம கொண்டலாம்பட்டி பைபாஸ் கிட்ட தான் அவங்க வீடு இருக்குது, கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கடுத்து வந்து அந்த மாந்திக்கு சாரம் கொடுத்த கிரகம் சந்திரனாக இருந்தால் அது பெரிய தொந்தரவு எதுவும் இல்லை, ஆனால் பெரிய பிரச்சனை அதெல்லாம் எதுவும் இல்லை. பட் அமானுஷ்யங்கள் அந்த இடத்துல நடமாட்டத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ராகுக்கு அமானுஷ்யம் தானேன்னு கேட்கலாம். சுக்கிரன் மணியாக இருந்து ராகு வந்தால் தான் சர்ப்பம், அப்படி இல்லாத வெறும் ராகு வந்து அங்கேயே இருக்கும். ஆனால் அங்கே சந்திரன் மனையாக இருந்து அல்லது சந்திரன் சம்மந்தப்பட்ட ராகு அந்த இடத்துல அமானுஷ்யங்களை கொடுக்குது. சனி சம்மந்தப்பட்ட ராகும் அந்த இடத்துல என்ன பண்ணுது, அமானுஷ்யங்களை அது கொடுக்குது. அப்போ சனிமணியாக இருந்து அங்கே மாந்தி இருந்து அந்த மாந்தி ராகு சாரத்தில் வராது. சனிமணியாக அந்த மாந்தி ராகு வந்ததுன்னா இங்கே கும்பராசியில் இப்போ எங்கே நிற்கிறாங்க, சனி இருக்காங்க, அங்கே மாந்தின்னு நின்று இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு பிரச்சனை பார்க்க போகிறோம், ஒரு வாஸ்துக்கு போனோம்னா விருச்சிகம் விழுந்தது அப்படின்னா இப்போ 4ஆம் இடம் வந்துடுது இல்லைங்களா. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அமானுஷ்ய பாதிப்புகள் அங்கே இருக்கும். இப்போ கோச்சார சந்திரனும் அங்கே ஓடிட்டு இருந்ததுன்னா டெஃபினட்டாக என்ன உறுதியாக அது இருக்கும். அப்போ அந்த அமானுஷ்ய பாதிப்புகள் எதனால் வந்தது, எப்படி வந்தது அப்படின்றத பார்த்து கண்டுபிடிச்சு அதை நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி பிரசன்னத்தில் புதன் அப்படின்னா துர்மரணம் அடைந்த, இளமை கண்டம் அடைந்த அப்படின்னு அர்த்தம்.
அப்போ மாந்தி புதன் சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா அந்த இடத்துல தூக்கிட்டு தற்கொலை செஞ்சவங்களோ இளமை கண்டம் அடைஞ்சவங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக இருப்பாங்க. அதை சார்ந்து இல்லை அக்கம் பக்கத்தில் எங்காவது துர்மரணம் அடைந்தவங்க இளமை கண்டம் அடைந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்கணும். புதன் மணியாக நாலாம் பாகம் வந்தது, இல்லை மாந்தி வந்து புதன் மணியில் இருக்குது, இந்த வீட்டுக்குரிய நாலாம் அதிபதி அங்கே போய் நிற்கிது, மாந்திக்கு புதன் சாரம் மெயினாக சாரம் பாருங்க தெரியும் உங்களுக்கு. இப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து இளமை கண்டமடைந்த அந்த பிரேத கர்மானால இவங்களுக்கு அந்த இடத்துல பாதிப்பு இருக்கும். அந்த வீட்டில் சின்ன பிள்ளைங்க இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். இது கண்டிப்பாக பார்க்கணும். கேது இருந்ததுன்னா அந்த இடத்துல கண்டம் இருக்காது. ஒரு ஸ்ட்ரீட் கார்னரில், அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டில் கார்னரில் அதை அந்த சூழ்ந்த இடத்துல அவங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டிஸ் இருக்கும். இல்லை பாசிட்டிவ் முனி நடமாட்டம் மாதிரியான தெய்வ நடமாட்டங்களும் அங்கே என்ன இருக்கும், அந்த இடத்துல இருக்கும். இதெல்லாம் பிரசனம் பார்க்கும் பொழுது வாஸ்துல நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள். அந்த வீட்டுக்குள்ளே வாஸ்து குற்றம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா 6 இடத்திற்கு நாலாம் இடம், 6 இடத்திற்கு நாலாம் இடம் பாதகாதிபதி நின்று அல்லது பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு, இல்லை மகா பாதகாதிபதி நின்று மகா பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு அந்த நாளுக்குரிய கிரகம் 6 இடத்திற்கு 6, 8, 12 போய் மறைஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும், வாஸ்து குற்றம். வீட்டுக்குள்ள அளவீடுகள்லாம் வாஸ்து குற்றம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அது எந்த பாவத்தில் நின்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தை மையமாக வச்சு, அப்போ 4ங்கிறது தலைவாசப்படியாக எடுத்து அப்படியே வரிசையாக நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும். அது ரெண்டு பகுதியாக பிரிச்சிங்கன்னா நான் அந்த நாலாம் பாவத்துக்கு வலதுபுறம் வலது பக்கம் இருக்கிற இடமும் இடதுபுறம் இடது பக்கம் இருக்கிற இடமா பார்த்து நீ கரெக்டாக பிரிச்சிங்கன்னா எந்த இடத்துல கரெக்டாக வாஸ்து குற்றம் இருக்குன்றது நீங்கள் என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு ஏற்காட்டுக்கு ஒரு வாஸ்துக்கு நாங்கள் போயிருந்தோம் ஒரு ரிசார்ட்ஸுக்காக. அங்கே 200 வருடங்களுக்கு முன்னாடி அந்த அந்த இடம் பயன்பாட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் அது பயன்பாட்டில் இல்லை, யாரும் வாங்கலை, பயந்துட்டு. ஒருத்தர் வாங்கினவர் ஏதாவது இருக்குதா அப்படின்றதுக்காக பிரசன்ன ஜோதிடரை கூட்டிகிட்டு போகிறார். வாஸ்துக்காரங்களோட பிரசன்ன ஜோதிடர்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் போய் பிரசன்னம் பார்க்குறேன். ஒரு குறிப்பிட்ட இடத்த சார்ந்து இந்த இடத்துல வந்து தெய்வீக அதிர்வலைகள் நிறையா இருக்குது, ஓம்காரம் இது மாதிரி அதிர்வலைகள் நிறையா இருக்குது, குரு தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே ஒரு ஜென் துறவிங்க இல்லை புத்த மடத்தை சார்ந்த சைனாவை சார்ந்த கொஞ்சம் பேர் அங்கே இருந்தாங்க. அவங்க வந்து இந்த இடத்த ஒரு 26 வருஷம் பயன்படுத்தினாங்க. அங்கே தியான நிலையிலே ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கிச்சன் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பேக் சைடில் அங்கே போய் பார்த்தா அழுகுரல் இருக்க மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. காதுலேயே விசிபிளாக கேட்குது, கண்டிப்பாக கேட்குது, சவுண்டு கேட்குது. அது இல்லாத பிரசனம் போட்டு பார்த்தா அந்த இடத்துல சொல்கிறாங்க இளம்பெண்கள் 2 பேர் ரத்தம் சிந்தி செத்து போனது, செவ்வாய் மாந்தி ராகு அந்த இடத்துல தொடர்பில் அங்கே இருக்குது. அது சமையல் ரூமு அந்த இடத்துல வந்து வருது. அப்போ அது நமக்கு தெரியாது அந்த தகவல். பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அது இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த இடம் பயன்பாட்டில் இல்லை, பூட்டி வச்சுருக்காங்க, யாரும் வாங்கலை, இப்போ நாங்கள் வாங்கலாமா அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு நிவர்த்தி வரும் இல்லையா வாஸ்துல?
அப்போ அதுக்கான விஷயங்களை பார்த்து நம்ம பிரசன்னப்படி நிவர்த்தி பண்ணி இன்றைக்கி அதை நல்லா கட்டுமானம் பண்ணி போய் நல்லா ரெண்ட்டு நல்லா வாடகை வாங்கிட்டு இருக்கிற ஒரு பெஸ்ட் ரிசார்ட்ஸாக அது இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா பிரசனத்தில் வாஸ்துல நேராக நீங்கள் வாஸ்துல அளவீடுகள் மட்டும்தான் பார்க்க முடியும். அளவீடுகள் கரெக்டாக இருக்கா, இது டிகிரி சுத்தமாக இருக்கா, இப்படி இருக்கா, அப்படி இருக்கான்னு தான் நம்ம பார்க்க முடியும். பிரசன்னத்தில் அதில் இருக்கக்கூடிய உள்நிலை அமானுஷ்யங்களும் உள்நிலை தெய்வீக சக்திகளும் நம்ம எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். எதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம்? மனிதர்கள் உள்ள குடி போகிறதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறது இல்லை. வாசக்கால் வச்சோடனே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, உள்ள விளக்கு வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்பயே குடி போன மாதிரி தான். நவகிரகங்களும் நம்ம அஷ்டதிக்கு பாலர்களும் உள்ளே வந்து நமக்கு காவலாக இருக்கிறதுக்காக தான் கிரகப்பிரவேசமே பண்ணுறோம். அதனால அதுக்கு பேர் கிரகப்பிரவேசம்னு பேர். மொத்தம் 62 உப தெய்வங்கள் வாஸ்து தெய்வங்கள் இருக்காங்க. அப்போ 62 தெய்வங்கள் ஆவாகனம் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு முறையும் அங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ என்னென்னா அந்த கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், அந்த அஷ்டதிக்கு பாலர்கள் அந்த இடத்துல வந்துட்டாங்களான்னு பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? நம்ம ஒரு தெய்வ கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம், வாஸ்து பார்க்க போகிறோம். அப்போ வாஸ்து பார்க்க போகும் பொழுது அங்கே அஷ்டதிக்கு பாலர்கள் வந்துட்டாங்களா வரலையா? அப்போ நம்மகிட்ட கேட்குறாங்க, இந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு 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 வைதிகரை நிர்ணயம் பண்ணணும். அப்போ நிர்ணயம் அவங்க வந்து பண்ணுனா நல்லா இருக்குமா உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க பேரை சொல்லி நீங்கள் பிரசனம் போட்டிங்கன்னா 6 இடத்துல மாந்தி இருந்தால் அவங்க என்னதான் படிச்சிருந்தாலும் அங்கே சாநித்தியம் அங்கே குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அவங்களால அந்த இடத்துக்கு சக்தி கொடுக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்னது ஒரு 4-5 பேரை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க பேரில் சொல்ல சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், பிரசனம் போட்டு பார்க்கணும். அப்போ 6 இடத்துல மாந்தி வந்தது அப்படின்னா அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ தான் இப்போ சமீபமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்காவது கும்பாபிஷேகம் போயிட்டு வந்திருப்பாங்க. அங்கே அவங்களோட சக்தி நிலை என்ன ஆயிரும், ட்ரெயின் ஆயிரும். அப்போ புது சக்தி நிலைக்கு அதுக்கான மந்திர இதெல்லாம் பண்ணி உபாசனையெல்லாம் பண்ணி ஏற்றி தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இங்கே ஏன்னா இந்த காலகட்டம் காலையில் ஒரு ஃபங்க்ஷன், மத்தியானம் ஒரு ஃபங்க்ஷன், சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷன், ஃபிக்ஸடாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இடத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு பூஜை நியமங்கள் பண்ணுறோம், ஒரு வாஸ்து பூஜை பண்ணுறோன்னா அப்போ வந்து பிரசனம் போட்டு பாருங்கள். 6 இடத்துல மாந்தி விழுந்ததுன்னா அந்த அன்னைக்கும் நீங்கள் கிரகப்பிரவேசமோ வாஸ்து பூஜையோ பண்ணீங்கன்னா உங்களுக்கும் பலிதமாகாது. ஒருத்தர் பேரை சொல்லி கேட்டு போடுங்க, அவங்க சொன்னாங்கனாலும் என்னது அந்த இடத்துல பலிதமாகாது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க ஃப்ரெண்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணாமல் யாருக்கு உங்கள் இடத்துல வந்து பண்ணுனா சாநித்தியம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க. அதனால தான் முதல்ல மல்டிப்ளாக ஒரு 4-5 பேரை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ ஒருத்தருக்கு இல்லைன்னா கூட ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், சக்தி நிலை இருக்கும். ஆனால் இப்போ கால சூழ்நிலைக்கு ஒரு ஆள் அப்படி 2 ஆள் அப்படிங்கிற அளவுக்கு சுருங்கி போச்சு. இருந்தாலும் நான் இதை சொல்கிறது என்ன காரணம்னா, நீங்கள் பிரசனம் போட்டு ஒரு ஃபிக்ஸட் நாளை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அந்த நாளில் பண்ணலாமான்னு நீங்கள் பிரசனம் போட்டு பார்க்கணும். அங்கே மாந்தி விழுந்தா நீங்கள் அந்த நாளில் பண்ணாதீங்க. அதே நேரம் ஒருத்தர் பேருக்கு போட்டு பார்த்து அவங்க பேருக்கு அது மாந்தி விழுந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அவங்கள வச்சு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இங்கே கண்டிப்பாக முடிவு பண்ணிக்கணுங்கிறது. அதே நேரம் நீங்கள் வந்து அந்த ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதும் அதுவும் வாஸ்து தான். கோவில்களுக்கு வாஸ்து பார்க்குறீங்க, கோவில்களுக்கு பூஜை பண்ண போகிறீங்க, கோவில் சார்ந்து வாஸ்து பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் வெறும் இதை மட்டும் வச்சு பார்க்காம, வெறும் 6 இடம் 4ஆம் இடம் மட்டும் வச்சு பார்க்காம நீங்கள் என்ன செய்யணும்? ஸ்புடம் போட்டு பார்க்கணும். நீங்கள் என்ன போட்டு பார்க்கணும்? ஸ்புடம் போட்டு பார்க்கணும். அப்போ அந்த திரிஸ்புடம், சதுர்ஸ்புடம், பஞ்சம ஸ்புடம், இந்த மாதிரி ஸ்புடம் போட்டு பார்க்கணும். இந்த பஞ்சம ஸ்புடம், இந்த சதுர்ஸ்புடம் எல்லாம் கோவிலோட உள்கட்டமைப்பு, அதை சார்ந்த சிலைகளின் அமைப்பு, தூரம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதே பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கட்டலாமான்ற அனுமதி கேட்குறீங்க. அப்போ ஆறுக்குள்ள மாந்தி விழுகலை, கட்டலாம். நல்லா ஸ்திர ஆறுடு விழுகுது, கட்டலாம். அப்போ 4ஆம் இடத்தை பார்க்குறீங்க, அங்கே ஏதாவது குற்றங்கள் இருக்குதான்னு பார்க்குறீங்க. குற்றங்கள் இருந்தால் ஓரெல்லாம் வெளியில் இருக்க குற்றமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். உள்ளுக்குள்ள இருக்கிற குற்றமெல்லாம் உங்களுக்கு சதுர்ஸ்புடம் பஞ்சமஸ்புடம் போட்டிங்கன்னா எந்தெந்த தெய்வங்கள் எங்கெங்கே வரணும் அந்த மாதிரியான விஷயங்களும் திரைக்கான ரூபங்களையும் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், அங்கே சொல்ல முடியும். ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகும்போது இருந்ததுன்னா யாருக்கு எந்த தலைவாசல் சரியாக இருக்கும், அவங்கவுங்க தொழில் சார்ந்தது நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நம்ம ஜோதிட மாதிரியான புதன் சார்ந்த தொழில், ஃபினான்ஸு, நகை சார்ந்த தொழில், இந்த மாதிரி தொழிலெலாம் செய்கிறாங்கன்னா, அந்த குரு புதன் சார்ந்த தொழில் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான வாசப்படி இதெல்லாம் பார்க்கணும் நீங்கள், சரிங்களா? இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் சொல்லணும். ஒரு பிரசனம் போடும்போது 6 இடத்திற்கு 4இல் புதன் விழுந்துருச்சு அப்படின்னா அவங்க எத்தனை வீடு இருந்தாலும் வாடகை வீட்டுக்கு குடி போகணுங்கிறது விதி. 6ல் 4ல் புதன் விழுந்துருச்சுன்னா உண்மையாலுமே அது அப்படி போக வச்சிரும். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை அவங்களுக்கு அது கொடுக்கும். அந்த வீட்டு வாடகையை வாங்கி இவங்க வேற இடத்துல என்ன பண்ணிக்கணும், குடியிருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அது கொடுக்குது. ஒரு பிரசனம் போடும்போது எந்த இடத்த சூஸ் பண்ணலான்னு கேட்குறாங்க. ஆறிடம் எந்த ராசி காரகத்துவமோ அந்த ராசி காரகத்துவத்தை சூஸ் பண்ணணும். அதை சுற்றி இருக்கிற வீடு மனை இதெல்லாம் சார்ந்து எப்படி இருக்குன்றத சொல்லணும். ஏன்னா வீட்டுக்குன்னு பிரசனம் போடுறாங்க, தனி மனிதருக்கு கிடையாது. அப்போ அந்த ஆறு தான் வீடு. ஒருவேளை ரிஷப ராசி ஒரு ஆறு விழுகுதுன்னா பக்கத்தில் ஒரு மாட்டு தொழுவை இருக்கலாம், இல்லை சிட்டியாக இருந்தால் அது பணம் பக்கத்தில் ஏடிஎம் இருக்கலாம், பேங்கிங் இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு குறிப்பு, ஆவின் பாலகம் இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு குறிப்புகளை நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல நீங்கள் சொல்லிட்டு வரணும். அப்போ அதுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கணும். அங்கே குரு இருந்தால் அருகில் வீடு கோவில் இருக்கிற இடம் தான் வரும். அருகில் என்ன இருக்கும்? கோவில் இருக்கிற இடம் தான். ஆடுறதுக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்குது, அருகில் கோவில் இருக்கிற இடம் தான் இவங்களுக்கு வரும். அப்போ அந்த இடத்துல தான் இவங்களுக்கு குடியிருக்கிற அமைப்பு இருக்குதுன்னா, ஒரு தெய்வத்துக்கு சிவ அம்சமுள்ள ஒரு தெய்வமாக இருந்தால் அந்த சிவ அம்சமுள்ள அந்த தெய்வத்திற்கு கோவிலுக்கு முன்னாடி ஒரு வீடு அமையக்கூடாது. அதே மாதிரி பெருமாள் அம்சமுள்ள தெய்வமாக இருந்தால் அந்த பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி ஒரு வீடு அமையக்கூடாது. வேறு தேவதைகள்னு சொல்லக்கூடிய நம்ம கிராம தெய்வங்கள் இந்த மாதிரியான ஒரு தெய்வங்கள் இருந்தால் அந்த தெய்வத்தோட வலதுகண் பக்கம் ஒரு வீடு என்ன ஆகக்கூடாது, அமையக்கூடாது. அந்த தெய்வத்தோட இடதுகண் பக்கம் வீடுகள் அமைஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல செல்வாக்குகள் உண்டு. ஆனால் இப்போ உங்கள் வீட்லேயே வந்து பிள்ளையார் வைக்கலான்னு கேட்குறாங்களே, வீட்டுக்கிட்ட முன்னாடி பிள்ளையார் வைக்கலாங்கன்னு கேட்டாங்கன்னா ஏதோ ஒரு இடத்த சொல்லக்கூடாது. அவங்க உள்ளே என்ட்ராகிற வாசலுக்கு பிள்ளையாரோட இடதுகண் பக்கமாக இருக்கணும். பிள்ளையாரோட வலதுகண் பக்கமாக இருந்தால் அந்த சாமி வச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதனால் நிறைய பேர் வைக்கிறாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, அது பிரசனத்தை படி கேட்பாங்க. அப்போ வலதுகண் பக்கம் வாசல் என்ட்ராகிற மாதிரி வைக்கக்கூடாது, இடதுகண் பக்கம் தான் உள்ள என்ட்ராகிற மாதிரி வைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள், பெரிய பெரிய காவல் தெய்வங்கள், பலி கொடுக்கும் தெய்வங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம், புரியுது இல்லைங்களா, ஒரு சாதாரணமாக நம்ம சொல்ல முடியாது, ஒரு 1200 மீட்டருக்கு அந்த பக்கம்தான் நீங்கள், அதுவும் நேரடியாக இருக்கக்கூடாது, தெய்வ கண் இருக்கக்கூடிய இடத்துக்கு நேரடியாக இருக்கக்கூடாது. ஒருத்தர் வீடு கட்டினீங்கன்னா தெய்வ கருவறை அப்படிங்கிறது உள்ள தீபம் எரியற மாதிரி நமக்கு என்ன பண்ணக்கூடாது, தெய்வ கருவறை தெரியக்கூடாது. அது எதிரில் கட்டினாங்கன்னா என்னது தெய்வ கருவறை. இப்போ நம்ம கட்டிட்டோம், அங்கே வந்து கோவில் கட்டிட்டா என்ன பண்ணுறது? எதிரில் வந்து கோவில் கட்டிட்டா அப்போ பிரசனம் போடும்போதே தெரியும், 6ல 4ல குரு இருக்கும். பேசாமல் ஒரு கோவில் இருக்கிற ஏரியாவை பார்த்து நீங்களே பார்த்து வாங்கிட்டீங்கன்னா கரெக்டாக வாங்கிடுவீங்க. இல்லைன்னா நீங்கள் வீடு கட்டிடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வில்லங்கமாக கோயில் வச்சுருவாங்க. அப்போ உறுதி என்ன செய்யணும், முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி இடம் தான் அமையுன்றதை கரெக்டாக சொல்லணும். இப்போ நாளில் ராகு இருக்குது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு முன்னாடி ஒரு அரசாங்க ரோடோ ஒரு பாலமோ ஒரு ஒரு வேறு அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான ப்ரொஹிபிட்டட் ஏரியான்னு சொல்லுவாங்களே, ப்ரொஹிபிட்டட் ஏரியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தடை செய்யப்பட்ட இடம்னு, இந்த ஃபாரஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டீல் பிளான்ட் மாதிரிலாம் சொல்லுவோம், தடை செய்யப்பட்ட இடம்னு சொல்லக்கூடியது, அதெல்லாம் அங்கே இருக்கும். அதை பார்த்து அதை சார்ந்து வாங்கணும். இப்போ ரயில்வே கிராஸு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும். ஏன்னா நம்ம லெவல் கிராஸில் நம்ம நினச்சபடி போக முடியாது, புரியுதா இல்லைங்களா? அதை பார்த்துக்கணும். நம்ம கேது இருக்குதுன்னா அருகில் வந்து கோவில் புறம்போக்கு, கோவில் சொத்து, புறம்போக்கு சொத்து, இந்த மாதிரி ஏதோ ஒரு அரசாங்கத்தால் பயன்படுத்தக்கூடிய சொத்துக்கள் இருந்ததுன்னா அந்த மாதிரி இடத்த பார்த்து கொஞ்சம் தள்ளி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிற்காலம் உங்கள் இடம் கண்டிப்பாக ஆக்கிரமிக்கப்படும். உங்கள் இடம் என்னது, அரசாங்கத்தாலேயோ அடுத்த வீட்டாலேயோ, அது முதல்ல அது வந்து புறம்போக்கு பத்திரமா அப்படின்றத பார்த்துக்கணும். அது வந்து ரெஜிஸ்டர்ட் பத்திரமா, சும்மா கைமாற்றி விடுறாங்களா, அதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்குங்க. கேது இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு புறம்போக்கு பட்டா போட்டு உங்கள் தலையில் என்ன பண்ணிடுவாங்க, கட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது நம்ம கேதுக்கு நம்ம சொல்கிறோம். ஆட்டத்திற்கு 4ல் இருக்குது அப்படின் போது, ஆட்டத்துக்கு 4ல் சூரியன் இருக்குது அப்படின்னா அக்கம் பக்கத்தில் அரசாங்க கட்டடம் இருக்கும், கண்டிப்பாக என்ன இருக்கும், ஒரு எலக்ட்ரிக் கம்பம், எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட ஒரு இபி டவர் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு கட்டடங்கள் இதெல்லாம் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதெல்லாம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதே மாதிரி சுக்கிரன் உட்காந்துருக்கு அப்படின்னா, சுக்கிரன் சார்ந்த நாளில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, சுக்கிரன் மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை. சுக்கிரன் சனியோட சம்மந்தப்பட்டதுன்னா சுற்றி நிறைய விதவை பெண்கள் இந்த மாதிரி ஆக்டிவேஷன் ஆகும் உங்களுக்கு. அதுக்கு பரிகாரம் பண்ணி நீங்கள் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும், வீடு செய்யணும். அந்த வீட்டுக்கு நீங்கள் ஒரு பிரசனம் போடுறீங்க, நாளில் சுக்கிரன் சனி விழுந்ததுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த தீர்க்க சுமங்கலி யோகத்தை அது குறைச்சிரும். கண்டிப்பாலுமே என்ன ஆயிரும், குறைச்சிரும். அப்போ மங்கள சம்மந்தப்பட்ட பூஜைகள் செஞ்சு திருப்பியோட பிரசனம் போட்டு பார்க்கணும். அப்போ அது விழுகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அந்த இடத்துல கட்டலாம். இல்லை திரும்பவும் அதே மாதிரி விழுகுதுன்னா அந்த இடத்த கைவிடணும். எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் என்ன பண்ணணும், கைவிடணும் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து சொல்லணும். ஏன்னா இப்போ பிரசன்னத்தில் வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்னது ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகணும், பின்னாடி நிறைய பேசக்கூடியவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேரம் கருதி இதோட முடிக்கிறேங்க. அடுத்த வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம யோகநாத் குருஜி ஐயா அவர்களுக்கும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் அவர்களுக்கும் மாதம் மாதம் கருத்தரங்கத்தில் யார் வராங்களோ இல்லையோ, நம்ம ரோஸ்லின் ராணிக்கு இங்கே என்ன இருக்குது, ஒரு இடம் இருக்கு. அதுக்கு நான் மனமார்ந்த நன்றிகள் பல கோடி சொல்லி நான் குருஜி. ஆமாம், மகளிர் அணி.
மேடம் அப்படியே இல்லைங்க.
சரிங்க.
எல்லாம் போட்டோ எடுக்கலாம்.